இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 2 வசனம் 7. உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி வேளையில பேதுருவும் யோவானும் ஜெபிக்கும்படியாக தேவ ஆலயத்துக்கு கடந்து போகிறாங்க. அந்த இடத்துல அலங்கார வாசலில் அலங்கோலமான ஒரு முடவன் சப்பானியை பிச்சை கேட்கும்படியாக நாடோறும் கொண்டு வந்து வைப்பாங்க. அதே மாதிரி அந்த மனுஷன் அந்த இடத்துல வந்து பிச்சை கேட்கும்படியாக உட்கார்ந்து இருக்கிறாரு. ஜெப ஆலயத்துக்கு கடந்து போன பேதுருவையும் யோவானையும் கண்டு பிச்சை கேட்கிறாரு அந்த மனிதர். பிரியமானவர்களே, ஏதாவது கிடைக்குமா, இன்னைக்கு நம்முடைய லைஃபை ஓட்டணுமே, ஏதாவது இவங்க தருவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போடு கேட்டிருந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில தான் அன்றைக்கு ஒரு அற்புதம் நடந்தது. எங்களை நோக்கி பார் என்று சொல்லுகிறார் பேதுரு. பேதுரு சொல்லுகிறார், என்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, ஆனா என்கிட்ட இயேசு இருக்கிறார். இயேசு என்ற நாமம் இருக்கிறது. அந்த நாமத்தை கொண்டு நான் அதிகாரத்தோடு சொல்லுகிறேன், உன்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகிறது என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்னபோது அற்புதம் நடந்தது. பிரியமானவர்களே, உடனே கால்களும் கரடுகளும் பலன் கொள்ள ஆரம்பித்ததாம். குதித்து தேவ சமூகத்துல எழுந்து தேவ ஆலயத்துக்குள்ளாக பிரவேசிக்கிறாரு அந்த மனிதர். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு என்ற நாமம் நம்ம கிட்ட இருக்கிறது. வேதாளம் பாதாளத்தை ஜெயித்த நாமம், சாத்தானுடைய கிரியைகளை அழித்த நாமம், சர்வ வல்லமையுள்ள நாமம் நம்ம கூட இருக்கும்போது நம்ம பயப்பட தேவையில்லை. பிரியமானவர்களே, இயேசு என்ற நாமத்தை எடுத்துக்கொண்டு ஜெபிங்கள். குடும்பங்கள் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், பொல்லாத ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படும். ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, அதிகாரத்தோடு ஜெபியுங்கள். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறாரே. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் வல்லமையை மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. ஒன்றும் சேதப்படுத்த அவர் அனுமதிக்க விட மாட்டார். தேவ பிள்ளைகளே, அதிகாரத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உடனே அற்புதம் நடந்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா. தேவ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க அப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. ஏசப்பா நன்மைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, கடன் பாரத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். பலவீனங்கள் மாறட்டும். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏற்ற துணையை தந்து ஆசீர்வதிங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஏசப்பா, நல்ல முடிவை கர்த்தர் தருகிறபடினால ஸ்தோத்திரம். நல்ல வீடு வாசலை கொடுங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. சமாதானத்தால் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.